பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துணக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தா ஞானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாரதியும் ஆதாரம் சர்வ வித்யாராமய கிரீவம் உபாசமய நமஸ்காரம் நேரில் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே செய்யுங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் தி ஜோதிட குழியின் சார்பாக குரோதி ஆண்டு ஆணி மாத பலன்களை பற்றி பார்ப்பதற்காக வந்திருக்கின்றோம் அடியேன் சக்தி சோமியாகிய நானும் கே ஐயங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிகர சர்மா ஐயா அவர்களும் இந்த ஆணி மாத பலன்களை பற்றி விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்வதற்காக வந்திருக்கின்றோம் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக ஹரிகர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நாம் ஒவ்வொரு மாதமும் பலன் பார்த்துக்கிட்டு வரோம் அதுபடி இந்த மாதம் பார்க்க போகிறது ஆணி மாதத்திற்கு உண்டான பலன்கள் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம் இப்போ நம்ம சொல்ல வரது எல்லாமே குறுகிய காலம் அதாவப்பட்டது ஆணி மாதம்னா முப்பத்தி ரெண்டு நாள் இந்த முப்பத்தி ரெண்டு நாளில் மெல்ல செல்லும் கிரகங்கள் விரைவாக செல்லும் கிரகங்கள் இருக்குது விரைவாக செல்லும் கிரகங்களை வச்சு தான் நம்ம மாதாந்திர பலன்கள் சொல்கிறோம் விரைவாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னாக்க ஃபஸ்ட்டு சந்திரன் அதுக்கு அடுத்தது அங்காரகன் செவ்வாய் அதுக்கு அடுத்தது புதன் அதுக்கு அடுத்தது சுக்கரன் அடுத்தது மாச கிரகமான சூரியன் இதை வச்சுக்கிட்டு தான் நம்ம ஒவ்வொரு மாதமும் பலன் சொல்கிறோம் அதுபடி இந்த ட்ரிப்பு ஆணி மாதத்திற்கு என்னென்ன நற்பலங்கள் என்னென்ன கெடுபலன்கள் அப்படின்றத பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி ஆணி மாதம் என்றைக்கு பிறக்குது அப்படின்னாக்க நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் ஆணி மாதம் பிறக்கிறது ஆங்கில தேதிக்கு வந்து பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு சனிக்கிழமை அன்னைக்கு பிறக்குது அதுலேருந்து முப்பத்தி ரெண்டு நாள் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை வரையிலும் ஆணி மாதம் பிறக்குது இப்போ இந்த ஆணி மாதத்தில் பிறக்கும்போது என்னென்ன விசேஷ தினங்கள் நம்ம எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு இந்துக்களை பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு விசேஷ தினங்களை கொண்டாடக்கூடியது அதுபடி இந்த ஆணி மாதத்தில் என்னென்ன விசேஷ தினங்கள் வருது அப்படின்றத பார்ப்போமா ஆணி மாதத்தில் பொறுத்தளவுக்கு ஏழாம் தேதி அன்னைக்கு பௌர்ணமி அன்னைக்கு சரியான ஆங்கில தேதி அப்படின்றது இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆணி மாத பௌர்ணமி அப்படின்னாக்கா என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க மிதினத்தில் சூரியனும் சந்திரன் இருக்கிற இடம் தனுர்லேயும் இருக்கிறது அதான் பட்டது அமாவாசை அப்படின்னா சந்திரனும் சூரியனும் இணைஞ்சு இருக்கிறது சத சப்தமத்தில் வர்றது ஆணி மாதத்தில் பிறக்கிறதுல நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் எல்லோரும் என்ன சொல்லுவாங்க மூல நட்சத்திரம் அப்படின்னாக்கா ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம் அப்படிம்பாங்க அதுல பொறுத்த அளவுக்கு இந்த ஆணி மாசத்துல மூல நட்சத்திரத்துல பிறக்கிற பெண் குழந்தைகளுக்கு மூணு நாலு பாதத்துக்குள்ளவங்களுக்கு தான் சிக்கல் மத்தபடி பயப்பட வேண்டாம் மூல நட்சத்திரம் ஆணி ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலமும் அதெல்லாம் கிடையாது ஒன்று அதுக்கு அடுத்தது சங்கடங்களை விளக்கக்கூடிய சங்கடகர சதுர்த்தி அது ஆணி மாதம் பதினொன்றாம் தேதி பிறகுது அதுக்கு சரியான ஆங்கில தேதி அப்படின்னு பார்த்தோம்னாக்க இருபத்தஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்கிழமை அன்னைக்கு அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க கூர்ம ஜெயந்தியும் ஆணி கிருத்திகையும் பிறக்கிறது அப்படின்றது ஆணி மாதம் பதினெட்டாம் தேதி அதுக்கு சரியான ஆங்கில தேதி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பிறக்குது அதுக்கு பொறுத்த இருக்க அடுத்தது அமாவாசை ஆணி மாதத்தில் வர அம்மாவாசை விசேஷமான அம்மாவாசை அது பிறக்கிறது தமிழ் தேதிக்கு இருபத்தொன்று ஆங்கில தேதிக்கு அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை இதுக்கு அடுத்தது மிக மிக முக்கியமானது அப்படின்றது ஆணி திருமஞ்சனம் ஒரு பொத்தத்துக்கு பார்த்திங்கன்னாக்கா நடராஜருக்கு பொறுத்தளவுக்கு ஒரு வருடங்களுக்கு குறை நாலு முறை தான் அபிஷேக தினம் நடக்கும் அதே போல் இந்த அபிஷேக தினம் அப்படின்றது ஆணி திருமஞ்சனம் அப்படின்றது ஆணி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அதுக்கு சரியான ஆங்கில தேதி அப்படின்னாக்க பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை மாலை உத்தர நட்சத்திரம் இதுலேயும் பார்த்திங்கனாக்கா விசேஷமானது அப்படின்றது திருவன்காடு அந்த இடத்துல நடராஜருக்கு அபிஷேகம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அதே என்ன திருவன் உள்ள இவருக்கு மட்டும் அப்படின்னாக்க அங்கே உள்ள ஈஸ்வரன் ரொம்ப விசேஷமான ஈஸ்வரன் அது பண்ணுறாங்க அப்போ இதே மாதிரி இந்த பொசிஷனில் இந்த அஞ்சு நல்ல நாட்களோட இந்த ஆணி பிறகுது சரி இதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்க ஆணி மாதத்தில் கிரக நிலவரம் நம்ம எல்லாமே பலன்கள் சொல்கிறது கோல் சாரம் இந்த காலகட்டங்களில் முப்பத்தி ரெண்டு நாளில் என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்காங்கன்றதை பார்த்துட்டு பார்ப்போம் பிறக்கும்போது மேஷத்தில் ஆட்சி பெற்ற செவ்வாயும் ரிஷபத்தில் குரு பகவானும் மிதினத்தில் சூரியன் புதன் சுக்கர பகவானும் காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் இடமான கன்னியில் கேது பகவானும் காலபுருஷ தத்துவத்தின்படி பதினொன்றாம் இடத்துல ஆட்சி பெற்ற சனி பகவானும் பன்னெண்டாம் இடமான மீனத்தில் ராகுவும் கொண்ட நிலவரத்தில் இந்த ஆணி மாதம் பிறக்குது இந்த ஆணி மாதத்தில் பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன பயிற்சிகள் இருக்குது ஆணி பன்னெண்டு புத பகவான் கடகத்துக்கு மாறுறாரு அதே போல் ஏழு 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 ரெண்டாயிரத்து நாலு கடகத்துக்கு சுக்கர பகவான் மாறுறாரு பதினொன்று ஏழு ரிஷபத்தில் செவ்வாய் பகவான் மாறுறாரு அதே போல் இந்த ஆணி அஞ்சாம் தேதி சனி பகவான் வக்ர ஆரம்பத்தில் இருக்கார் ஆணி மாதத்தில் புதன் சுக்கரன் இடம்பெயர்றாரு அப்போ இந்த நாலு பயிற்சிகள் இந்த நாலு கிரகங்கள் விரைவாக செல்லும் நாலு கிரகங்களை வச்சு தான் நம்ம எப்பொழுதுமே பலன் சொல்கிறோம் இப்போ இந்த ஆணி பொறுத்த பொறுத்தளவுக்கு எந்தெந்த ராசிக்கு சந்திராசம தினங்கள் சந்திராசம தினம் அப்படின்னா என்ன அப்படின்னாக்க தின கோச்சார சந்திரனுக்கு ஜனனச்சந்திரன் எட்டாம் இடத்துல வருது அதாவது ஜனனச்சந்திரன் மாறாதவர் கோச்சார சந்திரன் மாறது எட்டாம் இடத்துல வரும்போது அவருடைய ஒளி மறையும் அப்போ இந்த சந்திராசம தினங்கள் என்னென்ன தினங்கள் அப்படின்றது விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவோம் அந்த காலகட்டங்களில் சுபகாரியங்களை தவிர்க்கணும் அப்படின்றதையும் பற்றி டீட்டெயிலாக சொல்லுவோம் இதை தவிர உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் என்னென்ன கோயிலுக்கு போயிட்டு எளிய பரிகாரம் ஒரு சில பேருக்கு பார்த்தோம்னாக்க தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூஷ்மநாதன் பிராபலமாக இருக்கக்கூடிய காலகட்டங்களில் இந்த விரைவாக செல்லும் கிரகங்கள்னால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நற்பலன்கள் கிடைக்காம அது தள்ளி போகுது அப்படின்னாக்க அதற்கு உண்டான எளிய பரிகாரங்கள் ஆலய வழிபாடு மற்றும் மூலமந்திரங்கள் எல்லாமே விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்ல போகிறோம் இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் ஆணி மாதத்தில் என்னென்ன பலன்கள் அப்படின்றத விரிவாகவும் விளக்கமாகவும் பார்ப்போமா அன்பார்ந்த இருந்த ராசி அன்பர்களே உங்களுக்கு இந்த ஆணி மாதம் பிறக்கும்பொழுது மூணு கிரகங்கள் ஆட்சி பெற்று இருக்குது ராசியில் ராசிநாதனான புத பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறார் பதினொன்றாம் இடத்துல சுபாய் பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறார் ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறார் இதை மாதிரி ஒரு வளமான மூணு கிரகங்கள் ஆட்சி பெற்று இருக்கிற மாதம் ஆணி மாதம் அப்போ இந்த மிதன ராசி அன்பர்களுக்கு ராசியில் புத பகவான் இருக்கிறாரு அப்படின்னாலே புதன் அப்படின்னாலே அனலைசிங் கிரகம் எப்பொழுதுமே ஜோதிட சாஸ்திரம் கல்வி மேற்படிப்பு சிஏ ஐசி ஏசிஎஸ் இதை மாதிரி பண்ணுறவங்க எல்லாருக்குமே ஆளும் கிரகமான அனலைசிங் கிரகமான புத பகவான் வலுவாக இருந்தால் கண்டிப்பாக வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகுமா உண்டாகும் இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க ஒன்பதாம் இடத்துல ஆட்சி பெற்ற சனி பகவான் சூப்பராக இருக்கா சூப்பராக இருக்குது இதில் பார்த்தீங்கன்னா அதில் உங்கள் இடத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் சூப்பராக ஒம்பதாம் இடத்தையும் பார்க்குறார் அதாவது சனி பகவானையும் பார்க்குறார் அப்போ அது குரு சண்டால யோகமாக ஆகுது அப்போ இந்த குரு சண்டால யோகம் ஆகும் பொழுது இந்த லாயர் அப்படின்றது என்ன அப்படின்னாக்க வக்கீல்கள் படிப்பு படிக்கக்கூடியவங்க வக்கீல் எக்ஸாம் எழுதக்கூடியவங்க இப்போ நம்மளுடைய ஜூன் ஜூலையில் தான் வக்கீல்களுக்கு தேர்வு நடக்கும் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதக்கூடியவங்களுக்கு எல்லாருக்குமே வக்கீல் உத்தியாகத்தில் செலெக்ஷன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் மிதன ராசி அன்பர்களுக்கு உண்டு புத பகவான் நல்லா இருக்கார் அடுத்தது பிரகஸ்பதியான குரு பகவான் ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு மிக சிறப்பாக இருக்குது அடுத்தது நாலாம் இடம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் மாத்ருஸ்தானம் அப்படிம்போம் மாத்ருஸ்தானத்தில் நாலாம் இடத்துல கேது பகவான் இருக்கார் உங்களுடைய அம்மா மாத்ருஸ்தானம் அப்படின்றது உடல்நல சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலைஸ்ட் ஆகி இருந்த காலகட்டங்கள் இந்த காலகட்டங்கள் கேது அப்படின்னாலே அன்ஐடென்டிஃபிகேஷன் டிசீசஸ்னால் அதில் ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகக்கூடிய காலகட்டங்கள் ஆனால் பிரகஸ்பதியான குரு பகவான் மாறி அந்த குரு பகவானே அஞ்சாம் பார்வையாக நாலாம் இடத்தை பார்க்கறதுனால அந்த மருத்துவ பொருளாதார செலவுகள் அத்தனையும் விளையக்கூடிய மாதம் இந்த ஆணி மாதம்னு சொல்லலாமா கண்டிப்பாக சொல்லலாம் அதே போல் மிதனராசி என்பதை சேர்ந்தது நானும் ரொம்ப நாளாக அந்த மெட்ராஸில் இருக்கேன் சாமி நான் எனக்குன்னு ஒரு இடம் இருக்குன்னு வாங்கலாம்னு பார்க்கறேன் ஒரு மண்ணாவது வாங்கலாம்னு பார்க்குறேன் ஒரு காக்காணியாவது வாங்கலாம்னு பார்க்குறேன் அதுக்கு எதுவுமே ஒத்துழைக்காமல் இருந்துகிட்டு இருந்துச்சு அப்படின்றவங்களுக்கு ஆட்சி பெற்ற செவ்வாய் பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில் ஆட்சி பெற்ற செவ்வாய் கண்டிப்பாக இந்த ஆணி மாசத்துல கண்டிப்பாக குறைஞ்சபட்சம் ஒரு காக்காணியாவது இடம் வாங்கி கட்டக்கூடிய வாய்ப்புகளும் இந்த மிதனராசி என்பவர்களுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த ஆணி மாசத்துல உண்டா உண்டு இதை தவிர பத்தாம் இடம் அப்படின்றது ஜீவனஸ்தானம் ஜீவனஸ்தானத்தில் ராகு ராகு அப்படின்னாலே பிரம்மாண்டம் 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 அப்போ இதுவரையிலும் வேலை செஞ்சிகிட்டு இருந்த இடத்துல ஒரு பதவி உயர்வும் கிடைக்காம ஒரு பண வரவும் கிடைக்காம இருந்த மிதுனராசி அன்பர்களுக்கு இந்த ராகு வந்து பிரம்மாண்டமான திடீர்னு எதிர்பாராத பதவி உயர்வு திடீர்னு எதிர்பாராத பண வரவு எல்லாத்தையுமே அள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த ஆணி மாதம் மிதுனராசி அன்பர்களுக்கு ஒம்பதாம் இடத்துல சனி பகவான் தொழிலில் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் ஸ்ட்ராங்காக இருக்கும் ஆக்சுவலாக பார்த்தோம்னாக்க ஒம்பதாம் இடத்துல ஆட்சி பெற்ற சனிக்கப்படமாக இருக்கிறதுனால ஒரு சில பேர் பயப்படுவாங்க அப்படி ஆகி போயிடுமோ இப்படி போயிடுமோன்ட்டு ஆனால் பயப்பட வேண்டிய அம்சம் இல்லை ஸோ மொத்தத்தில் பார்த்தோம்னாக்க மிதுன மாதத்தில் சாரி மிதுன ராசிக்காரங்களுக்கு ஆணி மாதத்தில் ஏற்றமான காலகட்டங்கள் இருக்கும் அப்படின்ட்டு புரிஞ்சுக்கிட்டோம் இதை தவிர இந்த சனி பகவானுடைய பார்வை இந்த ஆணி மாசத்துல என்னென்ன செய்யும் அப்படின்றத நம்மளுடைய அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க அதாவது இவங்களுக்கு அஷ்டமத்து சனியிலேருந்து இப்போ மாறி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒரு ஏற்றத்தை நோக்கி போயிட்டு இருக்காங்க போன வருஷம் டிசம்பர் மாசத்துல சனி பகவான் பயிற்சி ஆனதுலேருந்தே கொஞ்சம் மூச்சு விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வந்துகிட்டு இருக்காங்க இந்த மாதம் பார்த்தலையனால் மூணு கிரகங்கள் சேர்ந்திருக்கு மூணு கிரகங்கள் சேர்ந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த மாதம் அவளுக்கு பிறகுறது பெரிய விசேஷம் ராசிநாதன் ஆட்சி பெற்று போயிருக்கிறது ரொம்பவுமே விசேஷம் பொதுவாகவே சுக்ரன் சூரியன் இவா ரெண்டு பேரும் மிகுந்த நட்பு கொண்டவர்கள் அதை தவிர சனி பகவானோட நட்பு கொண்டான கிரகங்கள்னு சொல்லக்கூடியது அதாவது சுக்கராணியில் வந்து சனி பகவானும் புத பகவானும் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பார்த்தேன்னா புத பகவான் சூரியனுடைய நட்போடு இருக்க மிச்ச ரெண்டு கிரகங்களான சுக்கரனனும் சனியும் வந்து அவருக்கு நட்பான வீடு அதனால வந்து இன்னுமே பார்த்தீங்கன்னா கவலையே பட வேண்டாம் எது எடுத்தாலும் வெற்றி நிச்சயம் உங்களுக்கு மூணாம் அதிபதி உங்களுடைய ராசியிலே இருக்கிறதுனால முயற்சிகள் புது முயற்சிகள் இவ்வளவு நாளாக தடங்கள்லேயே இருந்துருந்து இப்போ வெற்றிக்கான அறிகுறி நிச்சயமா வந்தாச்சு கன்சிஸ்டண்ட்டாக நீங்கள் வின் பண்ண போறீங்க நாலாம் இடத்தில் இருக்கிற கேது பகவான் வந்து ஐயா சொன்னார் இந்த தாய் உடல்நிலையை பற்றியெல்லாம் சொன்னார் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கொஞ்சம் மறதி அதிகமாகும் அதில் மட்டும் கொஞ்சம் ஜாகிரதையாக இருங்க ஏன்னா நாலாம் இடத்துல கேது வந்து படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மறதியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இருந்தாலும் குருவின் பார்வையினால் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுடைய விடாமுயற்சி நிச்சயமாக விஸ்வரூப வெற்றியை கொடுத்து பெரிய ஏற்றத்தை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிச்சயம் உண்டு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பெற்ற மூல திரிகோண சனி பகவான் இருக்கிறது ரொம்ப விசேஷம் ஏன்னா ஒன்பதாம் இடத்துல தந்தையின் மூலியமாக பொருள் வரவு தந்தையின் மூலியமாக சொத்துக்கள் வரவு தந்தையின் வழி வழியாக வரக்கூடிய அந்த வியாபாரங்கள்லாம் வந்து உங்களுக்கு வந்து சேரக்கூடிய காலகட்டமாக போகிறது பத்தில் ராகு கேட்கவே வேண்டாம் புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்பு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு சம்பந்தமாக நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இந்த மாதம் அமைய போகிறது இந்த மாதத்தில் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவர்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கும் ஏன்னா பதினொன்றாம் இடத்துல பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஆட்சி விட்டு போயிருக்கிறதுனால ரியல் எஸ்டேட்டில் பெரிய ஏற்றம் கிடைக்கும் அதை தவிர வந்து இந்த மாதத்தில் இந்த லைப்ரரி வச்சிருக்கிறவங்க காகிதம் சம்பந்தமாக எழுத்தாளர்கள் அதை தவிர கவிஞர்கள் பாடலாசிரியர்கள் இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும் அதை தவிர வந்து இந்த இது இந்த ஸ்டெனோகிராஃபின்னு சொல்லுவாங்க கம்ப்யூட்டரில் வந்து இந்த டிடிபி வச்சுருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திடீர்னு வியாபாரம் பெருகும் ஸ்டெனோகிராஃபிக்கு புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இருக்கும் ஆறாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால புதுசாக கிடைக்கக்கூடிய வேலையின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமே இருக்குது ஆறாம் அதிபதி பதினொன்றில் ஆட்சி பெற்று போயிருக்கிறது ரொம்ப விசேஷம் ஏன்னா ரெண்டு அதாவது ஒரு மறைவு ஸ்தானாதிபதி இன்னொரு மறைந்த இடம் பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் போய் இருக்கிறது அதுவும் இந்த மிதுன ராசிக்கு பார்த்தலையானால் புதன் ராசிக்கு செவ்வாய் பதினொன்றாம் இடமோ ஆறாம் இடமோ இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் புதிய வேலை கிடைக்கும் இருக்கக்கூடிய வேலையில் உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் கொடுப்பாங்க உங்களுடைய பாஸ் வந்து அதாவது ஏதோ கம்பெனியில் ஒர்க் பண்ணிங்கன்னா உங்களுடைய வேலையை பாராட்டி நல்ல ஒரு ஏற்றமான வேலையை பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி உங்களுக்கு நிச்சயமாக ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் நல்ல தூக்கம் வரும் சயனம் நல்லபடியாக இருக்கும் சுப செலவுகள் நடக்கும் இது ரெண்டும் ரொம்ப பெரிய விசேஷம் இந்த மாதத்துல ஆனால் பொதுவாகவே இந்த மிதுன ராசிக்காரர்கள் நல்ல ஏற்றமாக இருக்கு சில நாட்கள் மட்டும் அவங்க தவிர்க்க வேண்டிய கட்டாயம் உண்டு என்ன சந்திராசிரம நாட்கள்னு சொல்கிறோம் இந்த நாட்கள்ல என்னென்ன நாளை இந்த மாதத்தை தவிர்க்கணும் அப்படின்றத பற்றி நம்ம ஐயா கிட்ட கேட்போம் அதை தவிர எளிய பரிகாரம் இந்த கேது பகவானுக்கு என்ன செய்யலாம் ஏன்னா நாலாம் இடத்துல படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு என்ன மாதிரியான ஒரு கேதுவுக்கு உண்டான பரிகாரங்கள் செஞ்சால் இந்த ஒரு ஏற்றம் கிடைக்கும் படிப்பில் அப்படின்றதையும் கேட்போம் ரொம்ப அற்புதமாக தெளிவாக விவரம் சொன்னீங்க ஐயா இதில் வந்து மிதன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒன்று அஞ்சு ஒம்பது குடையவர்கள் ஒன்பது குடையவன் ஒன்பதுலேயே இருக்கிறான் ஒன்று குடையவன் ஒன்றுலேயே இருக்கிறான் அஞ்சு குடையவன் அஞ்சு ஒன்று அஞ்சுக்குடியவன் ஒன்றுலேயே இருக்கார் இது வந்து ரொம்ப மிக மிக சிறப்பான ஒரு இந்த மாதத்துல மகாலட்சுமி மகாலட்சுமி யோகம் அப்படின்னு சொல்கிறது இது வந்து மிக மிக சிறப்பான காலமாக அமையக்கூடியது அது அது போக ஐயா சொன்னது மாதிரியா இந்த நாலாம் இடத்துல கேது இருக்கிறதுனால படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் குறைவாக இருந்தாலும் குரு பார்த்துருக்காருங்கிறதையும் ஐயா சொன்னார் குருவும் படிப்புக்காக உண்டவர் உள்ளவர் தான் அப்போது அவர் போய் பன்னெண்டாம் இடத்துல போய் மறைஞ்சிருக்கார் அப்போது இவர் நாலாம் இடத்துல இருந்து அவர் பார்த்தாலும் கூட அவர் பன்னெண்டாம் இடத்துல பறைஞ்சதுனால அவராலையும் அந்த படிப்பை வந்து விருத்தி பண்ணி கொடுக்க முடியாது அதனால வந்து அந்த குருவுக்காகவே நீங்கள் வியாழக்கிழமை வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்திக்கு போய் கொண்டக்கடலை மாலை அணிவிக்கலாம் இல்லைன்னா கொண்டக்கடலையை வந்து சுண்டலா பண்ணிவிட்டு நிவேத்தியம் பண்ணிவிட்டு கோயிலுக்கு வரவாளுக்கு ஒரு பத்து பேருக்கு கொடுக்கலாம் இந்த மாதிரிலாம் பண்ணினீங்கன்னா இந்த திருஷ்ணாமூர்த்திக்கு போய் அதை பண்ணணும் அதை குரு பகவான்ங்கிறது திருஷ்ணாமூர்த்திங்கிறதுன்னு இன்னொரு அவதாரம் அப்போ தட்சிணாமூர்த்திக்கு பண்ணால் சீக்கிரமாக பலன் தருவார் அப்போ தட்சிணாமூர்த்திக்கு போய் இதெல்லாம் பண்ணிங்கன்னா இதை படிக்கக்கூடிய பசங்களுக்கு சூப்பராக வரக்கூடிய காலமாக அந்த படிப்பு தடை இல்லாமல் இந்த நல்லா படிச்சிருவாங்க அப்படிங்கிறதுக்கு அது சொல்கிறது அதை பண்ணிக்கிறலாம் அதேமாரி இந்த படிக்கிற குழந்தைகள் தான் இல்லை யாராக இருந்தாலும் வியாழக்கிழமை இன்னைக்கு போய் இந்த இந்த மாதங்களில் மிதன ராசிக்காரர்கள் தட்சிணாமூர்த்தியை வழிபடுறது சால சிறந்ததாக இருக்கும் மேலும் இந்த மாதத்தில் வந்து அவங்களுக்கு வந்து ஆணி மாதம் பத்தாம் தேதி தேதி அதாவது இருபத்தாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை சாரி புதன்கிழமை இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை இந்த ரெண்டு நாட்களும் பிரயாணங்களை தவிர்க்கிறதும் புதிய முயற்சிகளை தவிர்க்கிறதும் சிறந்ததாக இருக்கும் இந்த ரெண்டு நாட்களை வந்து கண்டிப்பாக தவிர்த்துருங்க ஏன்னு கேட்டால் சந்திராஷ்டம தினங்களில் வந்து செய்யக்கூடிய வேலைகள் வந்து அது த தடைப்பட்டு போயிடும் அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறோம் அதை வந்து இந்த ரெண்டு நாட்களை தவிர்க்கிறது மிக மிக நல்லது ஆக தட்சிணாமூர்த்தியை வழிபடுறதும் சால சிறந்ததாக இருக்கும் மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய கே செய் அவங்க சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க மிதுன ராசிக்காரர்களுக்கு ஆணி மாதம் ஏற்றமான மாதம் ராசிநாதன் ராசியிலே இருக்கிறதும் ராசிக்கு அஞ்சாம் அதிபதி ஐயா சொன்ன மாதிரி அஞ்சு ஒன்பதாம் அதிபதிகளும் நல்ல ஒரு பொசிஷனில் அதாவது ராசிலேயே அஞ்சாம் அதிபதியும் இருந்து ஒன்பதாம் அதிபதியும் ஆட்சி பெற்று போய் மகாலட்சுமி ஸ்தானம்னு சொல்லக்கூடிய மகாலட்சுமி யோகம்னு சொல்லக்கூடியது ஒன்று அஞ்சு ஒம்பது நல்ல ஒரு ஏற்றத்தில் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால பணம் வரவருக்கு பஞ்சம் இருக்காது அதாவது குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் கணவன் மனைவியுடைய நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும் உங்களுடைய முடிவுகள் எல்லாமே பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் இவ்வளோ நாளாக சுணங்கி போயிருந்துருப்பீங்க ஏன்னா அந்த அஷ்டமத்து சனி அதுக்கப்புறம் வந்து எந்திரிக்க முடியலையே கொஞ்சம் கஷ்டமாக மனசுக்குள்ளே ஏதாவது தோற்றுருவோமோன்னு ஒரு பயம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்து இப்போது எல்லாமே வெற்றிக்கு உண்டான அறிகுறிகள் உங்கள் கண்ணில் தெரியப்பட ஆரம்பிக்கும் நீங்கள் வெற்றியை நிச்சயமாக சந்திக்க போகிறீங்க வெற்றியில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது தொழிலில் பெரிய அபரிமிதமான ஏற்றம் இருக்கும் தந்தையின் மூலியமாக பண வரவருக்கு பஞ்சம் இருக்காது தந்தையின் மூலியமாக வரக்கூடிய வியாபாரத்தில் பெரிய வெற்றி இருக்கும் ஐயா சொன்ன மாதிரி படிக்கிற குழந்தைங்க மட்டும் படிப்பில் கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்து பண்ணுறதன் மூலியமாக நல்ல ஒரு வெற்றியை இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும் அதே மாதிரி பெண்களுக்கு வந்து இந்த கர்ப்பையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அதனால் கொஞ்சம் இந்த இதுவும் மட்டும் பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த குரோதி வருஷம் ஆடி மாதம் அமையும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐ யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐஎங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்